இந்த பாட்டெலாம் வந்து ராஜா சாரோட ஆல ஆரம்ப கால பாடல்கள். இதெல்லாம் சும்மா பிரித்து மேய்ஞ்சி போட்டு சும்மா ஒரு வளரும் என்ன மாரி அவர் ஒரு பாடகர், பெரிய பாடகர் என்ன மாதிரி. அது வந்து அந்த கனவுலேருந்து இந்த பாட்டை அப்படியே பாடுற மாதிரி அவர் வந்து ஒரு இதெல்லாம் சொல்லி அவர் வந்து கனவுல தான் அவர் இந்த பாட்டை பா அவர் லாஸ்ட் வரைக்கும் அவர் பாடகராக மியூசிக் டைரக்டர் ஆக மாட்டார். அவருக்காக இந்த பாடு அவர் போட்டிருப்பார். அருமையான பாட்டு. வாழ்க்கை வளமுடன். Have great day to all. மடை திறந்து தாவும் நதியலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பறித்தது. ஏய், ஏய், தரரரன்னா, நானனனனா, நனனனனா, நானனனனனா. ஹே ஹே ரபப்பப்பாப்பா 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 பாப்பா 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 பாப்பா. காலம் கனிந்தது, கனவுகள் திறந்தது, ஞானம் விரைந்தது, நல்லிசை பிறந்தது. புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே. புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே. விரலிலும் குரலிலும் ஸ்வரங்களில் நாட்டியம் அமைத்தேன் நான். மழை திறந்து தாவும் நதியலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பறித்தது. ஏ, ஏ, ரபப்பா பப்பா ரபப்பா பப்பா ரப்பா. நேற்றென் அரங்கிலே நிழல்களின் நாடகம், இன்றென் எதிரிலே நிஜங்களின் தரிசனம். நேற்றென் அரங்கிலே நிழல்களின் நாடகம், இன்றென் எதிரிலே நிஜங்களின் தரிசனம். வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம். வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம். இசைக்கன இசைகின்ற ரசிகர்கள் ராஜ்யம் அமைத்தேன் நான்.
மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஏ ஏய் மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஏ ஏய் லரலரலா. இதரரரலா. இரரரரப்பா பா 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 ரா ப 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 ரா ப ப.